வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற இறைவனிடம் வேண்டுகிறோம். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது Batick printed mulmul cotton sarees. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ், ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். Light weight sarees one twenty டிஸ்கவுண்ட்டில் வரதுனால உங்களுக்கு ரொம்பவே மெத்து மெத்துன்னு இருக்கக்கூடிய எல்லாருக்கும் பிடிச்ச கலெக்ஷன்ஸ். டார்க் கலர் சார்ட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. பார்டரில் கீழே ஜரி பார்டர் வந்திருக்கு. நம்ம எப்பயும் சொல்கிற மாதிரி ட்ரெடிஷ்னல் பார்டர் தான். இந்த பிரிண்ட்டு தான் உங்களுக்கு இதில் ஸ்பெஷல் வந்துட்டு. இந்த சே சேலை வந்துட்டு ஃபுல்லாக சிங்கிள் ஃபீட்டில் கட்டினீங்கன்னா அந்த பிரிண்ட் இன்னும் உங்களுக்கு சூப்பராக தெரியும். இப்போ இதில் நம்ம ஃபோட்டோஸ் கொடுக்குறனால உங்களுக்கு கொடுக்க முடியல. கஸ்டம்ஸோட ஓப்பன் வீடியோ இருக்குது. யாராவது தேவைப்படுறவங்க சொல்லுங்கள், உங்களுக்கு நாங்கள் தனியாக உங்களுக்கு ப்ரைவேட்டாக நாங்கள் சென்ட் பண்ணுவோம். ஏன்னா அது வீடியோவில் கொடுக்க வேணாம் அப்படின்றனால. எல்லா கலர்ஸுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாமே டார்க் கலர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இப்போது இந்த சாரியில் வந்துட்டு வித் ப்ளவுஸ் கிடையாது, எக்ஸ்ட்ரா ப்ளவுஸ் தான் உங்களுக்கு. கலம்கரி இந்த மேட்சிங்கில் இப்போ கொடுக்குறாங்கல்ல, அவைலபிலிட்டி இருக்கிறப்போ அது இருந்தால் கொடுப்பாங்க. இல்லைன்னா ஜாக்வார் ப்ளவுஸ் உங்களுக்கு கிடச்சிரும். Ninety rupees or one ten ருபீஸில் கிடச்சிரும். ப்ரைஸ் ஸ்க்ரீன்லேயே சொல்லிட்டோம். அதனால் உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் கேட்குறாங்க ப்ரைஸ் எவ்வளோன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு சிரமப்படுத்தக்கூடாதுன்றதுக்காக தான் ஸ்க்ரீன்லேயே சொல்லிட்டோம். நாங்கள் போடுற கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க, பர்சனலைஸில் போட்டுருங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு டெய்லி அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரே ஷிப்பிங் ஐம்பது ரூபாய். ரெண்டு சேரீ வாங்கினீங்கன்னா ஒரே ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். அதர் ஸ்டேட்ஸாக இருந்தீங்கன்னா உங்களோட லொக்கே அட்ரஸ் சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் ஷிப்பிங் சார்ஜ் உங்களுக்கு என்ன கொரியர் அவைலபிள் எல்லாமே சொல்லிடுவோம். இன்டர்நேஷ்னல் ஷிப்பிங்கும் எங்ககிட்ட அவைலபிள் இருக்குது. தேவைப்படுறவங்க சொல்லுங்கள். இந்த பார்த்துட்ருக்க சேலைகள் ஒன்லி நார்மல் வாஷ். கண்டிப்பாக இது மிஷின் வாஷில் போட்டிங்கன்னா ஸ்பின்லலாம் நீங்கள் ரொம்ப நேரம் அதை சுற்றினா அந்த நூல் இழைகள் ரொம்ப மென்மையாக இருக்கிறனால அது உங்களுக்கு சீக்கிரமாக அது லைஃப் வராது, அதுக்கு போயிடும். அதனால தான் தயவுசெஞ்சு மல்மல் காட்டன் சாரீகள்லாம் கையிலே முடிஞ்சளவு நீங்கள் ஒன்றும் அதை கஷ்டப்படவே தேவையில்லை. லைட்டாக கொஞ்சமாக ஷாம்பு அது சோப்பு போட்டு ஒரு நிமிஷம் ஊற வச்சுட்டு கும்மணும், அந்த மாதிரிலாம் கஷ்டப்படாதீங்க யாருமே. அதனால எடுத்து நல்லா தண்ணியில் மட்டும் நல்லா அலசிட்டு காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க, ரொம்பவே லைஃப் வரும்.
ஆஃபீஸ் வேர்லாம் அது ரொம்பவே சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ஒரு அயனிங் கொடுத்து கட்டினீங்கன்னா வாஷ் பண்ண வேணால் கொஞ்சம் உங்களுக்கு லைட்டாக இதுவாக இருக்கிற மாதிரி சுருக்கம் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா லைட்டாக ஒரு அயனிங் பண்ணி கொடுத்துக்கலாம். வேர் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த பிரிண்டட் அவ்வளோ அழகாக தெரியும் உங்களுக்கு. வேறு ஏஜ்டு பெர்சனாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு சம்மர் சீசன்லாம் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். எல்லா ஏஜ் குரூப்பில் இருக்கிறவங்களுமே இதை வியர் பண்ணலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். whatsapp message மட்டும் பண்ணுங்கள், உடனே ரிப்ளை பண்ணுவோம். உங்களுக்கு எனி டைம் என்ன டவுட் சாரியை பற்றியோ இல்லை வேறு ஏதாவது உங்கள் டவுட் இருந்தாலும் மெசேஜ் பண்ணுங்கள். எங்களுக்குன்னு வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. அந்த குரூப் லிங்க் நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் நாங்கள் கொடுப்போம். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதுலேயுமே டே அண்ட் நைட் அப்டேட் ஆகிட்டே இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா நாங்கள் வர சேலைகளை இதில் நாங்கள் எடிட் பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். சம்டைம்ஸ் எங்களுக்கு சப்போஸ் பண்ண முடியலன்னா கூட நீங்கள் அந்த குரூப்பில் பார்த்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரீசெல்லர்ஸ் வாங்க, உங்களுக்கு நாங்கள் ப்ரைஸ் கம்மி பண்ணி தருவோம். பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உமன்ஸ் வந்துட்டு கண்டிப்பாக வாங்க. உங்களுக்கு தேவை என்ன தேவை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கலெக்ஷனை நாங்கள் வந்துட்டு உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு அதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு எப்படி அது கம்ஃபர்டபுளாக கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம், ஒரு ஐடியா சொல்லுவோம். பண்ணணுன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வாங்க. உங்களுக்கும் குரூப் இருக்குது, லிங்க் கொடுத்துருவோம். இன்னொரு தாழ்மையான வேண்டுகோள், ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணுன்னு நினைக்கிறவங்க பொறுமையாக அந்த கலர் டிசைன் என்ன பார்டரில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நிதானமாக எடுத்து எங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. நம்ம ஹேண்ட் ஸ்டாக் இருந்தால் நம்ம இவ்வளோ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு காட்ட முடியாது, டைமும் பத்தாது. அதனால தான் நாங்கள் ஃபோட்டோஸாக கொடுக்குறோம் உங்களுக்கு. இவ்வளோ டைம் கொடுத்து அந்த ஃபோட்டோஸை பொறுமையாக கொடுக்க காரணம் அதுதான். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச சேலைகளை செலக்ட் பண்ணணுன்ற ஒரே ரீசன் மட்டும்தான். அதனால் ஒவ்வொரு ஃபோட்டோவாக பார்த்து செக் பண்ணிவிட்டு அப்புறமா எங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. ஆர்டர் பா ப்ளேஸ் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் ஆகி பார்சல் பண்ணிட்டாங்கன்னா அதை மாற்ற முடியாது, ஏன்னா அது கொரியர் ஆஃபீஸ்க்கு போயிடும். அதனால் கொஞ்சம் நிதானமாக யோசித்து சொல்லுங்கள். அப்புறமா என்னால் எதுவும் பண்ண முடியாது. பார்சல் பேக் ஆயிடுச்சு, உங்கள் வீட்டுக்கு வந்துடும், ஒன் ஆர் டூ டேஸில் வந்துடும். கொரியர் வர வரைக்கும் உங்கள் பணத்துக்கு நாங்கள் பொறுப்பு. அதனால் யாரும் பயப்படாதீங்க. கொரியர் ரீச் ஆகிற வரைக்கும் நாங்கள் கால் பண்ணி உங்கள்கிட்ட கேட்போம். நீங்கள் ரிசீவ்னு சொன்னால் மட்டும்தான் நாங்கள் அடுத்து உங்கள்கிட்ட வந்து தூரமாக இருப்போம். நீங்கள் நெக்ஸ்ட் எங்கிட்ட கான்டாக்ட் பண்ணி ஏதாவது வேணும்னா சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.